அனைவருக்கும் வணக்கம். நான் பிரபாகரன் ஜோதிடர், சென்னையிலிருந்து பேசுகிறேன். இப்போ என்ன சொல்ல போகிறேன்னா, இந்த மிருகசீர்ஷ நட்சத்திரத்தை பற்றி தான் சொல்ல போகிறேன். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. மிருகசீர்ஷ நட்சத்திரம் சந்திரன் உதித்த நட்சத்திரம் இது. இதன் அதிபதி செவ்வாய். விசால நெற்றியும் வலிமையான தேகமும் உடையவர். நினைத்ததை முடிப்பவர். கல்வி அறிவும் கலாச்சாரமும் நய வஞ்சகமும் ஒருங்கே இவங்களுக்கு இணைந்திருக்கும். இவர்களுக்கு அழகான தோற்றமும் அழகான வாழ்க்கையும் இவங்களுக்கு அமையும். கருத்தில் கொள்ளுங்க. அதாவது இது அமையறதுக்கு பொறுமையாக தான் அமையும். பொறுமையாக அமைந்தாலும் வாழ்க்கை சிறப்பாக இருக்கும். இவங்களுடைய வாழ்க்கை இவங்க கையில் தான். கருத்தில் கொண்டு நீங்கள் பயன்பெறுங்க. இந்த அடிப்படையில் பிறந்தவர்கள் ஒரே இடத்தில் இருக்காமல் இவங்களுடைய அமைப்பு பார்த்தீங்கன்னா வேலையாக இருந்தாலும் வீடாக இருந்தாலும் மாறினே இருப்பாங்க. அதே போல் கல்வியிலும் பல கல்விகள், அதாவது கல்வி கற்கக்குள்ள பல பள்ளிக்கூடங்கள் மாறக்கூடிய வாய்ப்பு இவங்களுக்கு அமையும். நீங்கள் கருத்து கொண்டு பயன்பெறுங்க. நன்றி, வணக்கம்.